أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن النعمان بن بشير رضي الله عنهما أنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: إن أهون أهل النار عذابا يوم القيامة لرجل يوضع في أخمص قدميه جمرتان يغلي منهما دماغه ما يرى أن أحدا أشد منه عذابا وإنه لأهونهم عذابا أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தில் செய்யப்படக்கூடிய வேதனைகளிலேயே மிக மிக இலகுவான வேதனை என்ன என்பதை இந்த ஹதீஸிலே நமக்கு சொல்லித் தர்றாங்க. இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹுமா அன்னவர்கள். இந்த ஹதீஸு புகாரி ஷரீஃபிலையும் பதிவாகி இருக்கிறது, முஸ்லிம் ஷரீஃபிலையும் பதிவாகி இருக்கிறது. முஸ்லீம்லே இருநூத்தி பதிமூணாவது ஹதீஸாக பதிவு செய்து தருகிறார்கள். நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்கிறாங்க, சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடமிருந்து நான் செவிமடுத்தேன். யகூலு சொன்னார்கள், இன்ன அஹ்வன அஹ்லின் நாரி அதாபன் யௌமல் கியாமா, மறுமை நாளிலே அதாபால் நரகவாசிகளுக்கு மிக லேசான அதாபாகிறது ஒரு மனிதருக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னார்கள். நரகம் என்பது மிக பயங்கரமானது. நரகத்தினுடைய மறு பெயர்தான் நெருப்பு, ஜஹன்னம், இது போன்ற நிறைய பெயர்கள் இருக்கு. ஏழு விதமான நரகம் இருக்குன்னு குர்ஆன் பேசுது. குர்ஆன் ஏழு விதமான நரகம், எட்டு விதமான சுவனம் என்பதாக ரெண்டையுமே பிரித்து பேசுது. அதில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனுக்குள்ளே அந்த ஏழு விதமான நரகத்தினுடைய பெயர்களையுமே அல்லாஹ் சொல்லுவான். ஜஹன்னம், லதா, சகர், ஹுதமா, ஜஹீமு, சயீரு, ஹாவியா என்று சொல்லக்கூடிய ஏழு விதமான நரகங்கள்.
ஏழு விதமான படித்தரங்கள், அந்த நரகத்தினுடைய வாசல்களுடைய பெயர்களும் படித்தரங்களும். அதிலே ஒவ்வொரு படித்தரங்களுக்கும் ஒவ்வொரு விதமான நரகத்திற்கும் ஒவ்வொரு பிரிவுகளை அல்லாஹ் அனுப்புவான். அந்தந்த பாவத்திற்கு தகுந்தாற் போல அல்லாஹ் நவுது பில்லா, அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும். அப்படிப்பட்ட கொடிய பாவங்களுக்கு பொறுத்து அவர்கள் செய்த விளைவின் பிரகாரம் அந்த நரகத்திற்கு அல்லாஹ் அனுப்புவான். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை பேசிட்டு இருப்பாங்க, சஹாபாக்களோட ஒட்டுமொத்தமாக பேசிட்டு இருப்பாங்க. டம்முன்னு ஒரு சவுண்டு கேட்கும், டம்முன்னு ஒரு சவுண்டு. சஹாபாக்கள்லாம் பயந்துருவாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்பாங்க, இது என்ன சப்தம் தெரியுமான்னு கேட்பாங்க. நபியே நாயகமே, இதுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட ஒரு சப்தத்தை நாங்கள் கேட்டதில்லை, இவ்வளவு பிரம்மாண்டமான பயங்கரமான சவுண்டாக இருக்கு, எங்களுக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எழுபது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு கல்லை மலக்குமார்கள்ட்ட சொல்லி நரகத்தில் போட சொன்னான். எழுபது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு கல்லை எடுத்து மலக்குமார்கள்ட்ட அல்லாஹ் நரகத்தில் போட சொன்னான். அவங்க எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அவங்க அந்த கல்லை போட்டாங்க. அது இப்பதான் வந்து கீழே விழுகுது, அந்த சப்தம் தான் நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த செய்தி வந்து முஸ்லீம் ஷரீஃபில் ஐயாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஆறாவது ஹதீஸாக இந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. அப்ப ஒரு கல்லை போட்டு அந்த கல் வந்து நரகத்தினுடைய ஆழமாக இருக்கக்கூடிய அந்த கடைசி தட்டிலே வந்து விழுவதற்கு எடுத்துக்கொண்ட பயணத்தினுடைய நேரம் எழுபது ஆண்டுகள். எவ்வளவு? எழுபது ஆண்டுகள் என்றால் அதனுடைய கொடூரம் எப்படி இருக்கும் என்பதை நமக்கு சிந்திக்க வேண்டும். திருமறையில் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்றான், நரகம் குறித்து சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்றான், நரகத்தில் படுக்கை நெருப்பு, உணவு நெருப்பு, நீங்கள் குடிக்கும் பானம் நெருப்பு, உடுத்தும் உடை நெருப்பு, எதை எடுத்தாலும் அது நெருப்பாகத்தான் இருக்கும் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தல் முடியும். அவ்வளவு கொடுமையான ஒரு வேதனை தரக்கூடிய ஒரு இடம்தான் நரகம் என்பதாக ஹதீஸும் குர்ஆனும் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்படிப்பட்ட அந்த நரகத்துல ரொம்ப ரொம்ப லேசான அதாபு, ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு வேதனை ஒரு மனிதருக்கு கொடுக்கப்படும் இந்த ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த நபர் யார் என்பதை இந்த ஹதீஸினுடைய தொடர் சொல்றாங்க. ல ரஜுலுன், ஒரு மனிதர், யூதஉ ஃபி அஹ்மஸி கதமைஹி ஜம்ரதானி, அவருடைய அவரை தூக்கி அல்லாஹ் நரகத்திலாம் போட மாட்டான், நெருப்புல தூக்கி வீச மாட்டான், எதுவும் செய்ய மாட்டான். அந்த மனிதரை அழைச்சிட்டு வந்து நரகத்திலிருந்து இரண்டு கங்குகளை எடுத்து, இரண்டு நரக நெருப்பினுடைய கங்குகள், ஜம்ரத்தானி, இரண்டு கற்கள், இவைகளை எடுத்து அவர்களுடைய இரண்டு பாதத்திற்கு கீழே வைக்கப்படும். இவ்வளவுதான் செய்யப்படும். இதான் ரொம்ப ரொம்ப லேசான அதாபு வேதனை. அந்த இரண்டு கங்குகளும் செய்யக்கூடிய வேலை என்ன தெரியுமா? எகலி மின்ஹுமா திமாகுஹு, அந்த இரண்டு கங்கினுடைய வெப்பத்தினுடைய தாக்கம் அவருடைய தலையிலே இருக்கக்கூடிய மூளை, தன்னுடைய தலைக்குள்ளே இருக்கக்கூடிய மூளை சுடுதண்ணியை போன்று கொதிக்கும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எந்த அளவு என்றால், மாயரா அன்ன அஹதன் அஷத்து மின்ஹு அதாபன், அந்த மனிதர் நினைத்துக் கொள்வாராம், வேதனைகளிலேயே எனக்கு மாறி கடுமையான வேதனை யாருக்குமே இல்லை போல அப்படின்னு அவர் நினைச்சுக்கிடுவாராம். இந்த ரெண்டை வச்சு அவருடைய தலையில இருக்கக்கூடிய அந்த மூளை வந்து சுடுதண்ணியை போன்று கொதித்து வலிந்து ஓடும் என்கிறாங்க சல்லாசன். எகலி மினுகுமா திமாகு, கொதித்து தலையிலிருந்து அந்த மூளை வலிந்து ஓடும் என்பதாக சொல்றாங்க. அவர் நினைத்துக் கொள்வாரு, இதுதான் வேதனைகளிலேயே கடுமையான வேதனை, இதை விட ஒரு வேதனை யாருக்கும் கொடுக்கப்படலை அப்படின்னு நினைச்சுக்கிடுவாரு. என்றாலும் சல்லாஹ் இப்ப சொல்றாங்க, என்றாலும் என்ன தெரியுமா? வஇன்னஹு லஅஹ்வனுஹும் அதாபா, ஆனால் உண்மையிலேயே அவருக்குத்தான் ரொம்ப லேசான வேதனையே அதாபை அல்லாஹ் கொடுத்துருக்கான் அப்படின்ட்டு அந்த விஷயத்தை அவர் விளங்கலை அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியில இந்த விஷயத்தை நமக்கு சொல்லித் தர்றாங்க. கண்ணியமானவர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த மனித வர்க்கத்தை படைத்து இந்த உலகத்தில் அனுப்பியதனுடைய மிக முக்கியமான நோக்கம் அவனை வணங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. அவனை வணங்கக்கூடிய நாம் வணக்கத்தை மட்டும் அல்லாஹ் கொடுத்து சாப்பிடு வணங்கு என்பதாக அல்லாஹ் சொல்லியிருக்கலாம். ஏன் அல்லாஹ்னால முடியாதா? சாப்பிடு வணங்கு, உழைக்க வேணாம், ஒன்று வேணாம், ஒன்றும் செய்ய வேணாம், நீ சாப்பிடணும் வணங்கணும், சாப்பிடணும் வணங்கணும் அப்படின்னு வச்சிருந்துருக்கலாம். ஆனால் அப்போ அல்லாஹ் அப்படி வைக்கலை. உனக்கு ஒரு குடும்பம், உனக்கு பிள்ளைகள், உனக்கு பிசினஸ்ஸு, உன்னுடைய தொழில்துறை, உனக்கு எதிரிகள், உனக்கு நிறைய பாவங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் ஜலசானத்தில் சேர்த்து அல்லாஹ் கொடுத்தான் மனிதனுக்கு. அதனால தான் மலக்குமார்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான், நீங்க இருபத்தி நாலு மணி நேரமும் என்னை வணங்கிட்டு தான் இருக்கீங்க. யாரு? வானவர்கள். இருபத்தி நாலு மணி நேரம் நீங்க என்னை வணங்கிட்டு தான் இருக்கீங்க, சரியா? உங்களுக்கு பாவம் தான் என்னன்னு தெரியாது. பாவம் தான் மலக்குமார்களுக்கு என்னன்னே தெரியாது. பொய் பேச தெரியாது, புறம் பேச தெரியாது, கெடுக்க தெரியாது, ஒன்று ஒன்று எதுவுமே தெரியாது. ஆனா இந்த மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அவர்களை நான் வணங்குங்கன்னு சொல்லியிருக்கேன், ஆனா பாவத்தையும் அவர்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கேன். பாவங்களுக்கு மத்தியிலே அவர்கள் வாழ்றாங்க. அதனால இருபத்தி நாலு மணி நேரம் வணங்கக்கூடிய உங்களுடைய வணக்கத்தை விட அத்துணை பாவங்களுக்கு மத்தியில அவன் எனக்கு செய்யக்கூடிய வணக்கம் மிக ஏற்றமானது. ஆகையால் மலாய்க்கத்மார்களே, வானவர்களே, உங்களை விட இந்த மனிதன் சிறந்தவன் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொன்ன செய்திகளையும் நாம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் ஒரு சோதனை களமாக அல்லாஹ் நம்ம இங்க வாழ வச்சிருக்கான் அப்படின்னா, எல்லா கொஸ்டினுக்கும் உண்டான எல்லா வினாக்களுக்கும் உண்டான பதில்களை அல்லாஹ் முன்னாடியே சொல்லிட்டான். எல்லாத்தையும் அல்லாஹ் முன்னாடியே சொல்லிட்டான். கேள்வியும் இருக்கு, பதிலும் இருக்கு. அது நம்ம மார்க்கத்துல கேள்வியும் இருக்கு, பதிலும் இருக்கு. நரகத்திலிருந்து எப்படி பாதுகாத்துக் கொள்வது பதில் இருக்கு. கபூர்ல கபருடைய அதாபை விட்டும் எப்படி தன்னை பாதுகாத்துக் கொள்வது பதில் இருக்கு. எப்படி அமல் செய்ய வேண்டும் பதில் இருக்கு. எப்படி இரையச்சம் கொள்ள வேண்டும் பதில் இருக்கு. எல்லாத்துக்கும் பதிலை அல்லாஹ் நம்முடைய மார்க்கத்துல அழகான முறையில வைத்திருக்கின்றான். இதையும் தாண்டி நாம் அனைத்தையும் உதாசீனப்படுத்திவிட்டு ஃபர்தை தொழுகாமல், நோன்பு நோற்காமல், ஹஜ் செய்யாமல், ஜகாத்தை கொடுக்காமல், அல்லாஹுவை நினைக்காமல், குர்ஆன் ஓதாமல் ஏனோ தானோ என்பதாக நாம் வாழ்ந்தோம் என்றால் நமக்கும் கால்நடைகளுக்கும் எந்த ஒரு வித்தியாசம் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி வாழக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிய வேண்டும். இப்படிப்பட்ட தண்டனைகள் எல்லாம் இருக்கிறது, இன்னும் உங்களுக்கு வாழ்க்கை முடியவில்லை, நீங்கள் கடைசியாக தௌபா செய்து மீண்டும் உள்ளே வந்து விடுங்கள் என்ற கடைசி எச்சரிக்கையை அவனுடைய உடலிலிருந்து உயிர் பிரியும் வரைக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கொடுத்து கொண்டே இருக்கின்றான். அந்த அடிப்படையில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நரகத்துல மிக மிக லேசான வேதனை என்பது இவ்வளவு கொடுமையாக இருக்கிறது என்றால் கடுமையான வேதனை எப்படி இருக்கும் என்பதை சிந்தித்துக் கொள்ளுங்கள் என்று நமக்கு எச்சரிக்கை தருகின்றார்கள். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற நரக வேதனையிலிருந்தும் கபருடைய வேதனையிலிருந்தும் அதாபிலிருந்தும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் சமூகத்தையும் அகில முஸ்லீம்களையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. கலிமாவோடு மரணிக்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.